Tamil ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 2025ஆம் ஆண்டு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக, பிரச்சனை இல்லாத ஆண்டாக, பயம் இல்லாத ஆண்டாக, நிம்மதியான ஆண்டாக, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய வேண்டும் என்று என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயினை தியானிக்கின்றேன். கடந்த ஆண்டு எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை வேதனைகள் நிறைந்த ஆண்டாகத்தான் இருந்தது. ஆனாலும் கூட இந்த ஆண்டு ஒரு அற்புதமாக ஆண்டாக அமையும். அந்த வகையில பார்க்கும்போது பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனம் போகின்றார். அந்த வகையில பார்க்கும்போது குரு வீட்டில சனி, அங்கு ஏற்கின்றவே புதன் இருக்கின்றார். ஒரு அருமையான ஆண்டு. சனி பகவானுடைய பாதிப்புகள் எந்த விதத்திலுமே கெடுபலனை தராது. அதே நேரம் கவனமாக இருக்க வேண்டும். தவறான மனிதனுடைய தொடர்போ தவறான பழக்க வழக்கங்களோ இருக்குமானால் கடுமையான பாதிப்புகளை தர தயங்க மாட்டார். காலம் கருதி, எதிர்காலம் கருதி, குடும்ப நலன் கருதி நலமாக நாம் வாழ வேண்டும். வாழ்வது ஒரு முறை தானே. இந்த வாழ்க்கையே ஒரு பூமி, ஒரு நிற்கும்படி மாதிரி தானே. அப்படிப்பட்ட அந்த வாழ்வை நல்ல முறையில் வாழ்வதற்கு நவ கிரகங்களில் அற்புதமான கிரகம் சனி பகவான். அதே நேரத்தில் 2025 பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த 3 கிரகங்களுடைய பயிற்சியை நாம் சந்திக்க போகின்றோம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 15/5/2025. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு 18/5/2025. பயம் நிறைந்த அச்சம் கலந்தோடு பார்வையோடு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னு பார்த்தா சனி பகவான். சனி பகவானுடைய பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார். அது எப்படி போறாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது கும்பம் அதிலிருந்து மீனம் யாருக்கு போறார்? குருவினுடைய வீட்டுக்கு போகின்றார். குருவினுடைய இடத்துக்கு போகின்றார். குருவினுடைய பாதம், அதாவது 12 ராசி மேஷம் தலையாக கொண்டாலும் கூட சிரசாக கொண்டாலும் கூட மீனத்தை பாதமாக எண்ணுவோம். அந்த பாதம் குருவின் பாதத்தை நோக்கி சனி பகவான் செய்வதனால கும்பராசியை பொறுத்த வரைக்கும் முதல்ல சொல்லிடுறேன், பயப்பட வேண்டாம். பயம் கலந்த ஒரு வாழ்வை அடியெடுத்து வைக்க வேண்டாம். கொஞ்சம் நஞ்சம் பயம் இருந்தாலும் அதை விலகி விடுகின்ற ஒரு காலமாகத்தான் அமையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குரு வீட்டில சனியும் புதனும் இருப்பதனால கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாகத்தான் கருதுகிறேன். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் 3 4ஆம் பாதம் சதயம் பூரட்டாதி 1 2 3. குறிப்பா சொல்ல போனா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கிரகம் ஒரு 4 மாதங்க. இந்த 2025 முதல் ஒரு 4 மாதம் கொஞ்சம் நிதானம், கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம் என்னன்னு பார்த்தா குரு பகவான் வக்ரம். குரு வக்ரம் என்பது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு போராட்டமான ஒரு நிகழ்வு.
அந்த வகையில பார்க்கும்பொழுது நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க, எச்சரிக்கையோடு இருங்க. தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருந்து விட்டாலே பாதி பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் கும்பராசியில் இருக்கக்கூடிய யூனிஃபார்ம் அணிந்த அரசு துறை பொதுத்துறையில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காரணம் என்னன்னா, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் வக்ரகதியில் இருப்பதனால சில புரிந்து கொள்ள முடியாத தன்மையினால சில இழப்புகளை சந்திக்க வேண்டி வரும். என்னை பொறுத்தவரை ஒரு நிலையை அடைவதற்கு எத்தனை போராட்டம், அரசு துறையா இருக்கலாம், பொதுத்துறையா இருக்கலாம், ஒரு வேலை கிடைப்பதே குதிரை கொம்பாக இருப்பதனால கவனமா இருந்து விடுங்க. யாரையும் எளிதில் நம்பி விடாதீர்கள். யாருக்கும் ஜாமீன் கொடுப்பதோ, நான் இருக்கிறேன் நீ கவலைப்படாதே என்று வாக்குறுதி தருவதோ இந்த 2025 தயவு செய்து வேண்டாம். தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்று இருப்பது ஒரு அற்புதம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா புதன் சிறப்பாக அமைகின்றார். இந்த மீனத்துக்கு வர்றாரு பாத்தீங்களா சனி பகவான், அற்புதம் என்றே சொல்வேன். இதுவரை பட்ட பாட்டிற்கு ஒரு விடுதலை, சிந்திய கண்ணீருக்கு ஒரு விடுதலை, ஒரு நிம்மதியான ஒரு காலம் கும்பராசிக்கு. பட்ட எத்தனை துன்பங்கள், எத்தனை அவமானங்கள், அதிலிருந்து மாறுகின்ற ஒரு அருமையான காலகட்டம். பணி சம்பந்தமாக நல்ல செய்தி ஒன்று உங்களுக்கு வந்து தரும். அது அரசு துறையா இருக்கலாம், பொதுத்துறையா இருக்கலாம், வெளிநாடா இருக்கலாம். ஜென்மசனி நடப்பதனால விவியின் விவகாரங்களில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது சிறப்பு. செவ்வாய் பலப்படுகின்றார். பலகீனமாக இருந்தாலும் கூட துணிச்சலாக எதையும் செய்து முடிக்கின்ற ஒரு மனோதிடத்தை செவ்வாய் தருவார். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் தொழில, வாழ்க்கையில. அதே நேரம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாம் தற்பொழுது படி படியாக குறைந்து வருவதை பார்ப்பீர்கள். 2025 பலமான பலன்களை பெறுவீர்கள். பொருளாதார நெருக்கடி படிப்படியாக தெரியும். பிறரிடம் சென்று கை கட்டி நின்ற வாய்பொத்தி நின்ற நிலை மாறி தனித்து சுயமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். எத்தனை வாய்ப்புகள், எத்தனை சந்தர்ப்பங்கள், அத்தனையும் இழந்து கதறி உங்க வாழ்க்கையில சந்தர்ப்பங்கள் வாசலில் வந்து நிற்கும். சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி மல மலன்னு தொழில வாழ்க்கையில முன்னேற்றத்தை நோக்கி நடக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா வியாபாரத்திலும் தொழிலும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தற்பொழுது குறைந்து நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நடப்பீர்கள். குறிப்பா இது ரொம்ப முக்கியங்க. குடும்பத்திலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, தொழிலையும் சரி, கண்ணுக்கு தெரியாமல் நம்முடைய வெற்றிக்கு தடையாக இருந்த பிரச்சனையை உண்டு பண்ணிய எதிர்த்தவர்களும் நண்பர்களாக மாறுகிற ஒரு சூழ்நிலை. வீடு மனை அமைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதே நேரத்தில் கவனமா இருங்க. ஏன்னா அந்த பூமிகாரன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பலகீனமாக இருக்கின்றார். புரிந்து கொள்வதெல்லாம் முரண்பாடு இருப்பதனால எளிதில் யாரையும் நம்பிவிட வேண்டாம். தொழில் ரீதியாக எடுத்த முயற்சிகளை அனுகூலம் கிடைக்கும். அதே நேரத்தில் எதிர்பாராத சில திருப்பங்கள் நடைபெறுவதற்கான சூழ்நிலையை உங்களுக்கு சனி பகவான் அமைத்து தருவார்.
யார் கைவிட்டு விட்டார், யாரால் இத்தனை பாதிப்புகளை சந்தித்தோம், எத்தனை ஜென்மத்தில் செய்த விதியோ வினையோ என்று நொந்தவர்கள் எல்லாம் அந்த விதியின் பலனால முழுமையான நற்பலனை பெறுவீர்கள். குடும்பத்துல வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகளும் குழப்பங்களும் படிப்படியாக குறைவதை காண்பீர்கள். பொன்பொருள் பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம், வாங்கிய கடனை அடைப்பதற்கு அருமையான ஒரு காலமும் இந்த காலகட்டம். இடையூறுகள் அகலும். குறிப்பா சொல்லப்போனா வருமானம் உயர்வதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். எதிர்கால நலன் கருதி தீட்டிய திட்டங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். என்னை பொறுத்தவரை கும்பராசிக்கு பொற்காலம் நற்காலம் என்றே கூறுவேன். கவனமாக இருந்து விட்டால், நிதானமாக இருந்து விட்டால் முதல் ஒரு 4 மாதம் கடந்த காலத்துடைய கசப்புகளும் வேதனைகளும் அடைந்து நிம்மதி தருகின்ற ஒரு ஆண்டாக 2025 ஆண்டு அமையும். அதே நேரத்தில் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனீஸ்வர பகவானுக்கு உங்களால் முடிந்த ஒரு நல்லெண்ணெய், அங்கு கிடைக்கக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்து அவர் பாதம் பணிவீர்களானால் சனி பகவான் பார்த்துக் கொள்வார். கடந்த காலத்தின் இழப்புகளுக்கெல்லாம் ஒரு ஈடு செய்து கொண்ட ஒரு நல்ல வாய்ப்புகளை அமைத்து தருவார். சிந்திய கண்ணீருக்கு பலன் தரக்கூடிய, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யமும் ஒற்றுமையும் ஏற்படக்கூடிய, தொழிலில் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு ஆண்டாக 2025 கும்பராசிக்கு.
யுகம் எத்தனையோ யுகத்தை எல்லாம் கடந்து நாம் இந்த கலியுகத்திலே பிறந்து விட்டோம். வேதனை மட்டுமல்ல, துன்பம் மட்டுமல்ல, துரோகம் மட்டுமல்ல, ஏமாற்றம் மட்டுமல்ல, எத்தனையோ இந்த மனிதன் சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றான். ஆணா இருந்தால் என்ன, பெண்ணா இருந்தால் என்ன, ஏமாற்றங்கள் இருவருக்கும் பொதுதானே. இந்த கலியுகத்திலே யாரை நம்புவது? தாயை நம்புவதா, தந்தையை நம்புவதா, பிள்ளையை நம்புவதா? யாரை நம்பிக்கையற்ற இந்த உலகத்திலே நாம் நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். துன்பமும் துயரமும் வரும்பொழுது எங்க போறதுங்க? மிரட்டப்படும் போது, அதட்டப்படும் பொழுது, உருட்டப்படும் பொழுது, அச்சுறுத்தப்படும் போது இந்த மனம் யாரை நாடும்? யாரை நாடினாலும் அங்கே ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கத்தானே செய்கின்றது. அந்த வகையில பார்க்கும்பொழுது நம்முடைய ரிஷிகளும் முன்னோர்களும் மகான்களும் அற்புதமான ஒரு சக்தியை உருவாக்கினார்கள். அதுதான் லலிதா பரமேஸ்வரி. லலிதா பரமேஸ்வரி. அந்த தாயினுடைய வலப்பக்கம் வாராகியும் இடப்பக்கம் மந்தாயினி ஆகிய மந்திரியையும் உருவாக்கி தந்தார்கள். கதையாக இருக்கலாம், கற்பனையாக இருக்கலாம். அதையெல்லாம் உணராதவர்கள், நம்பாதவர்கள் நகர்ந்து போகட்டும். நம்பிக்கை உள்ளவனுக்கு மட்டும்தான் நஷ்டம், நம்பிக்கை உள்ளவனுக்கு மட்டும்தான் கலக்கம், நம்பிக்கை உள்ளவனுக்கு மட்டும்தான் ஏமாற்றம், நம்பிக்கை உள்ளவனுக்கு மட்டும்தான் இறுதியிலே என் தாயின் திருப்பாதம். இவள் வார்தாளி. இவருடைய வடிவங்களும் இவருடைய திருக்கரங்களுமே வார்தாளிக்குரிய இயல்புதான். இவருடைய வழிபாடு எல்லாம் அதர்வண வேதத்தில் உள்ளது. வாராகிக்கு சராசரி வழிபாடுதான். ஆனா என் தாய் வார்தாளியை பொறுத்த வரைக்கும் தேனிலே பச்சை மீனை வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. வணங்கித்தான் பாருங்கள், வந்துதான் பாருங்கள்.